வாக்கு கேட்டு இதோ மக்கள் தொண்டர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் உரையாற்றுகிறார்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நடைபெற இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற எனக்கு உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே வழங்கி வெற்றியை தேடி தாருங்கள் என்று உங்களை எல்லாம் முதலிலே நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிற நான் உங்களோடு ஒரு 40 ஆண்டு காலம் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருப்பவன். இந்த 40 ஆண்டு காலத்தில் அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சியத்தில் உறுதி என்கிற கோட்பாட்டோடு என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய பகுதியினுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், விவசாயிகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும், அதே போல தொழிலாளர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும், வியாபாரிகளுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் என்னால் முடிந்த அளவிற்கு உங்களோடு இணைந்து நான் பணியாற்றி இருக்கிறேன். விவசாயிகள் பிரச்சனை என்று சொன்ன நேரங்களில் இது கீழ்பவானி பாசன பகுதி. கீழ்பவானி பாசன பகுதியில் ஒரு காலத்தில் தண்ட தீர்வு என்பது ஒரு பெரிய வேண்டுகோளாக உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கையினை நிறைவேற்றுகிற வகையில் மொடக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நான் 89 இருந்த நேரத்தில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் பவானி சாகரிலே புதிய மின் திட்டத்தினை துவக்கி வைப்பதற்காக வருகை தந்து ஈரோட்டில் தங்கியிருந்த நேரத்தில் இந்த மாவட்டத்தில் இருந்த அன்றைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய துணையோடு அவரை அணுகி அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அவர்களும் அரசு அதிகாரிகளை எல்லாம் அழைத்து வைத்து பேசி அவர்களோடு வாதாடி அன்றைக்கே அந்த தண்டத்தீர்வை ரத்து செய்த பெருமை எனக்கு உண்டு. அதே போலத்தான் நம்முடைய கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணீர் பற்றாக்குறை என்று சொன்னால் மேலணையிலே இருந்த தண்ணீரை திறந்து விடலாம், அதன் மூலமாக நம்முடைய பற்றாக்குறையை சரி செய்யலாம் என்பதை முன்னுதாரணமாக முதன் முதலாக 67 அடி தண்ணீர் பவானி சாகர் அணையில் இருந்த நேரத்தில் பெற்று தந்திருக்கிறோம். நம்முடைய பகுதியில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், இன்றைக்கு எரிவாயு குழாய் பதிக்கிற பிரச்சனை, அதே போல எண்ணெய் குழாய் பதிக்கிற பிரச்சனை, உயர் மின்னழுத்த கோபுர பிரச்சனை என்று அனைத்திலும் உங்களோடு இருந்திருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் 1970ஆம் ஆண்டு 77 தேர்தலில் மொடக்குறிச்சி தொகுதியில வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியை தழுவதற்கு பின்னாலே கூட அன்றைக்கு நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய சங்கம் மறியலை அறிவித்த நேரத்தில் அதிலே கலந்து கொண்டு விவசாயிகளோடு இணையாக நான் சிறையிலே முதல் என்னுடைய வாழ்க்கையை துவங்கி இருக்கிறேன். இப்படி உங்களோடு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திலும் நான் உங்கள் தோழனாக இருந்து பணியாற்றி இருக்கிறேன். இப்பொழுது என்ன செய்வாய் என்று நீங்கள் கேட்கக்கூடும். நம்முடைய பகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த பகுதியில் உழவர் சந்தை இல்லை, அதை தோற்றுவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட நாட்களாக நாம் வைத்திருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களோடு இணைந்து நான் பணியாற்றிடுவேன். நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற வகையில் உடனடியாக இந்த தேர்தல் மூலமாக மத்தியிலே மட்டுமல்ல மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது. 18 சட்டமன்ற தொகுதியிலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைய இருக்கிறது. அந்த ஆட்சியில உங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே கோரிக்கை வைத்து உழவர் சந்தையை பெற்றுத் தருகிற அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதிலே உங்களோடு இருந்து பணியாற்றிடுவேன். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய பகுதிக்கு கீழ்பவானி பகுதிக்கு வருகிற தண்ணீரை கேரள மாநிலம் அட்டப்பாடியிலே அணை கட்டுவோம் என்று இன்றைக்கு அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல சிறு சிறு அணைகள் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் போக்கி நம்முடைய அணைக்கு தண்ணீர் வர வேண்டும் என்று சொன்னால் நீண்ட நெடிய காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கிற பாண்டியாறு புன்னம்புழா, இப்பொழுது பாண்டியாறு மோயார் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மாற்றி இருக்கிறார்கள். பாண்டியாறு மோயார் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, நடைமுறையிலே கொண்டு வருவதற்கு, நாம் போராடியதை பெறுவதற்கு உங்களின் தோழனாக, உங்களுடைய தொண்டனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து நான் பணியாற்றிடுவேன். நீங்கள் எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றியை தேடித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் இதோ உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
என் இருவிழி வளைதனை காணாதீர், இதயம் மகிழ்வதை காண்பீரே. வானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்ற புதிய புறநானூற்றை தீட்டிய முத்தமிழறிஞர் ஆர் உயிரண்ணன் நினைவிலே நிலைத்து வாழுகிற டாக்டர் கலைஞருடைய அருமை திருமகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், 18 சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தல் தீர்ப்பால் உதயசூரியனின் வெற்றியால் நாளை மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் முதலமைச்சர் ஆர் உயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமைத்திருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, இந்திய தேசிய லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் துணையோடு எண்ணற்ற விவசாய சங்கங்களினுடைய பேராதரவோடும் உதயசூரியன் சின்னத்தில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக உங்கள் நல்லாதரவை நாடி நிற்கும் எண்ணற்ற முறை சிறைச்சாலைக்கு சென்று வருடக்கணக்கில் சிறையில் இருந்து தமிழர் நலனுக்காக, விவசாயிகள் நலனுக்காக, தமிழக வாழ்வாதாரங்களை காப்பதற்காக ஜாதி பார்க்காமல், மதம் பார்க்காமல், கட்சி பார்க்காமல் மக்கள் பிரச்சனைகளுக்காக ஓடோடி சென்று போராடக்கூடிய போராளியாக திகழ்கிற, நேர்மையின் சிகரமாக திகழ்கிற என் ஆருயிர் சகோதரர் கணேசமூர்த்தி அவர்களை, அண்ணாவின் அருமை தம்பியை உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து இந்திய நாடாளுமன்றத்துக்கு மக்களவைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நடைபெறுகிற இந்த பிரச்சார கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற தமிழ் பெருமக்களே, ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களான தீர்ப்பளிக்கப் போகும் நீதிபதிகளாம் வாக்காளர் பெருமக்களே, வணக்கம். எண்ணற்ற அங்காடிகளை பார்க்கிறேன், கடைகளை பார்க்கிறேன், வரிசையாக பார்க்கிறேன். மளிகை கடை வைத்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆடிட்டர் வைத்துக் கொள்ள முடியுமா? இவர்கள் சரக்கு சேவை வரி என்று நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்த திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான வணிகர்களின் வாழ்வு பாழாகி கோடிக்கணக்கான வணிகர்களின் வாழ்வு எதிர்காலம் அந்நிய முதலீட்டா வெளிநாட்டு பிரமாண்டமான ராட்சச வணிக நிறுவனங்களை கொண்டு வந்து இந்தியாவிலே கொண்டு வந்து திணிப்பதன் மூலமாக கோடிக்கணக்கான வணிகர்களின் வாழ்வு நாசமாகிவிடும் என்ற பேரபாயம் நம்மை சூழ்ந்திருக்கின்றது. அதே போலத்தான் இங்கே ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய படித்து பட்டம் பெற்றுவிட்டு வேலையில்லாத பட்டதாரி இளைஞர்கள், தமிழ்நாட்டில் 80 லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே அதிகமான வேலையில்லா திண்டாட்டத்துக்கு ஆளாகி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. 6.2% வேலையில்லா திண்டாட்டம் என்று இந்திய புள்ளியியல் துறை சொல்லுகின்றது. MA படித்துவிட்டு, BE படித்துவிட்டு, MBA படித்துவிட்டு, ME படித்துவிட்டு 800 ரூபாய் சம்பளம் கிடைத்தால் போதும், 7,000 கிடைத்தால் போதும், அதற்கும் நான் விண்ணப்பித்தேன், கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்களே. நாடாளும் பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன் என்ன சொன்னார்? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை வாங்கி தருவேன், வேலைகள் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்றார். எந்த வேலையும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அதைவிட பெரிய விபரீதம், உங்கள் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் அதிர்ஷ்ட தேவதை கண்விழிக்க காத்துக் கொண்டிருக்கிறாள். அலாவுதீனின் அற்புத விளக்கை போல உங்கள் வங்கி கணக்கில் திடீரென்று 15 லட்சம் வந்து விழும். 15 லட்சம் ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் கிடைக்கும் என்று நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். 15,000 என்ன 1,500 கூட கிடைக்கவில்லை. ஆனால் இந்த வங்கி கணக்கிலே பணம் கிடைக்கும் என்று வங்கியிலே கணக்கு தொடங்கி அதிலே சேமிப்பு தொகை வைத்தார்கள் அல்லவா? ஸ்டேட் வங்கியில் 5,000க்கு குறைந்தால் அபராதம், மற்ற வங்கிகளில் 3,000 ரூபாய்க்கு குறைந்தால் 500 ரூபாய் குறைந்தாலும் அபராதம். இந்த அபராத தொகை மாத்திரம் 10,321 கோடி ரூபாய் இந்திய அரசு வசூலித்திருக்கின்றது. அதே நேரத்தில் கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சலுகை என்ன? விஜய் மல்லையா 9,000 கோடியை ஏப்பம் விட்டுவிட்டு பஞ்சாப் நேஷனல் பேங்குக்கு மோசடி செய்துவிட்டு இவர்கள் பாதுகாப்போடு அவர் லண்டனுக்கு போய்விட்டார். நீரவ் மோடி 13,500 கோடியை விழுங்கிவிட்டு மோசடி செய்துவிட்டு அவன் வெளிநாட்டுக்கு போய்விட்டான். அதை போலவே விக்ரம் கோத்தாரி 3,615 கோடி மோசடி செய்துவிட்டு போய்விட்டான். இப்படிப்பட்ட நிலையில் இவர்கள் போய்விட்ட நிலையில் வேலையில்லா திண்டாட்டம் ஏன் வருகிறது? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள், வருவதற்கு காத்திருந்த தொழிற்சாலைகள், அந்த தொழிற்சாலையினுடைய பிரதிநிதிகள் வந்து தமிழக அரசை சந்தித்தார்கள். இவர்கள் கேட்ட கமிஷனிலே மிரண்டு போய், பயந்து மிரண்டு போய், அவருடைய விளைவாக ஹோண்டாய் கார் கம்பெனி விரிவாக்க தொழிற்சாலை, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழிற்சாலை ஆந்திராவின் ஸ்ரீ சிட்டிக்கு போய்விட்டது. ஜப்பானின் இசுசு தொழிற்சாலை, இங்கே வர வேண்டிய தொழிற்சாலை அது குஜராத்துக்கு போய்விட்டது. ஹோண்டா கார் விரிவாக்க தொழிற்சாலை குஜராத்துக்கு போய்விட்டது. இசுசு தொழிற்சாலை ஸ்ரீ சிட்டிக்கு போய்விட்டது. அதை போல ஹோண்டா பைக் தொழிற்சாலை சித்தூருக்கு போய்விட்டது. மெட்ரோ ரயில் பெட்டி உற்பத்தி செய்கிற தொழிற்சாலையை அல்ஸ்டாம் கம்பெனி பிரான்ஸ் நாட்டிலிருந்து வந்து தமிழ்நாட்டினுடைய அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமக்களை சந்தித்தார்கள். இவர்கள் கேட்ட கமிஷனிலே பயந்து மிரண்டு அவர்களும் ஸ்ரீ சிட்டிக்கு போய்விட்டார்கள். எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்? இதை இளைஞர்கள் தான் சிந்திக்க வேண்டும். பட்டதாரி இளைஞர்கள், நமக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கும் அல்லவா இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருந்தால்?
இந்த தொழிற்சாலைகள் இங்கே இருந்து வேறு மாநிலங்களுக்கு செல்ல என்ன காரணம்? ஊழல். இந்த ஊழலில் திளைத்து போய் ஊழல் புதை மணலிலே இந்த அரசு சிக்கியிருப்பதனால் தான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்க்கிற நெஞ்ச துணிச்சல் இல்லை. ஏன் கட்டுகிறாய்? அங்கே மேகதாட்டில் அணை கட்டினால் எங்கள் தஞ்சை தரணி பஞ்ச பிரதேசமாகும், நஞ்சை நிலங்கள் தரிசு நிலங்களாகும். ஊர் உலகத்துக்கெல்லாம் சோறு ஓட்ட சோழ நாட்டு அந்த உழவன் பிச்சை பாத்திரம் ஏந்துகிற நிலைமை காணாமா? அழிந்து போகும் செந்தமிழ் நாட்டின் செழுமையான பகுதி. ஆனால் அந்த அணையை கட்டுவதற்கு 5912 கோடி ஒதுக்கி இருக்கிறார் என்றால் 2014 இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நரேந்திர மோடி ஏற்பாட்டில் பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர் அவர்கள் ஒருவருடைய வீட்டில் 2 நாள் நடைபெற்ற ரகசிய கூட்டத்தில் தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் கலாச்சாரம், வரலாறு என்று இந்தியாவில் எவரும் இல்லாத பெருமையை பெற்றிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளை ஒழிக்க வேண்டும் என்றால் பட்டினி பிரதேசமாக்க வேண்டும். இதுதான் திட்டம். அதனால் தான் மேகதாட்டிலே அணை கட்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் வெளிப்படையாக அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது வெளிப்படையாகவே சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்து விட்டார். கேரளத்திலே ஒரு சீட்டு கூட பிஜேபி ஜெயிக்க முடியாது. ஆனாலும் முல்லை பெரியார் அணை பென்னிக்குக் அணையை உடைத்துவிட்டு புதிய அணை கட்டுவோம் என்ற அந்த திட்டத்துக்கு சுற்றுச்சூழல் ஆய்வு அனுமதி ஏன் கொடுத்தார்கள்? தென்பாண்டி மண்டலம் பஞ்ச பிரதேசமாகட்டும். ஆக தமிழகத்தில் ஒரு பகுதியை அழித்துவிட்டு அதிலே அவர்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது? காரணம் இருக்கிறது. அங்கே சென்னல் வயல்கள், செழும் கரும்பு தோட்டங்கள், வாழை தோப்புகள், தென்னந்தோப்புகள், மா பலா என்று எங்கு நோக்கிலும் செழித்து கிடக்கின்ற செந்தமிழ் நாட்டின் காவிரி தீரம் பஞ்ச பிரதேசமாகிவிட்டால், காவிரியில் தண்ணீர் வராவிட்டால் அவர்கள் வேறு வழியின்றி நிலங்களை விற்பான் என் ஏழை உழவன், பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற உழவன். அதை வாங்குகிற போது கார்பரேட் கம்பெனிகள் அதானி, அம்பானி, வேதாந்தா குழுமம் ஸ்டெர்லைட்டை 13 பேரை சுட்டுக் கொண்டார்களே, அந்த ஸ்டெர்லைட்டுக்காகத்தானே இந்த அரசு 13 பேரை சுட்டுக் கொண்டது. கூலிப்படையாக நம்முடைய கண்ணியத்துக்குரிய காவல்துறை மாற்றியது. அவர்கள் விலைக்கு வாங்குவார்கள். அவர்கள் விலைக்கு வாங்குவதனால அவங்களுக்கு என்ன லாபம்? யோசிக்கணும் எல்லாம். என்ன காரணம் என்றால், பூமிக்கடியிலே தங்கமும் வைரமும் மரகதமும் கிடைக்கிறது அவர்களுக்கு. ஆம், 5000 அடிக்கு கீழே, 10,000 அடிக்கு கீழே methane gas, shale gas, hydrocarbon gas கிடைக்கிறது.
இது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு கிடைக்கும். வருஷத்துக்கு லட்சக்கணக்கான கோடி மத்திய சர்க்காருக்கு கிடைக்கும். இதை தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் நான் வழக்கு தொடுத்தேன். தமிழக வாழ்வாதாரங்களுக்காக, நியூட்ரினோ திட்டத்தை எதிர்ப்பதற்காக, ஸ்டெர்லைட் திட்டத்தை எதிர்ப்பதற்காக, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்ப்பதற்காக, மதுவின் கொடுமையை எதிர்ப்பதற்காக வாழ்நாளெல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டின் வேலைக்காரன், ஒரு ஊழியக்காரன், ஒரு காவல்காரன் என்ற தகுதியோடு இந்த தமிழகத்தின் வாழ்வுரிமைகளுக்காக கட்சிக்கு கொடியை கட்டி கொண்டு போகவில்லை. நான் எங்கும் காரிலே எங்கும் ஓட்டு கேட்கவில்லை. அந்த மக்களை சந்தித்து சொன்னேன், நமக்கு பெரிய அழிவு இருக்கிறது. நமது பிள்ளைகள் எலும்பும் தோலுமாக எத்தியோப்பியாவை பிள்ளைகளைப் போல பஞ்ச பிரதேசத்தில் அடிபட்டு நாங்கள் எங்கே தாது வருஷ பஞ்சத்துக்கு வெளிநாடுகளுக்கு போனதை போல நம் மக்கள் எங்கே பஞ்சம் பிழைக்க போவது? 25 லட்சம் ஏக்கர் அழிந்ததற்கு பிறகு. ஆகவே ஆயிரக்கணக்கான கோடி கார்பரேட் கம்பெனி கிடைக்கும், லட்சக்கணக்கான கோடி வருஷந்தோறும் இந்திய அரசுக்கு கிடைக்கும். நாம் அழிந்து போவோம். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய தமிழக அரசு, அதை எதிர்த்து போராட வேண்டிய தமிழக அரசு, மக்களை திரட்டி போராட வேண்டிய தமிழக அரசு ஏன் கைகட்டி சேவகம் செய்கிறது? கோபப்படக்கூடாது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனக்கு தனிப்பட்ட பகையோ வெறுப்போ கசப்போ யார் மீதும் கிடையாது. நான் இந்த மண்ணில் பிறந்தேன், இந்த புண்ணிய பூமியில் பிறந்தேன், பொன்னான என் தமிழ்நாட்டில் பிறந்தேன். என் வாழ்க்கையை தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக அர்ப்பணித்திருக்கிறேன். 32 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறேன். தமிழக மக்களுக்காக, தமிழர்கள் வாழ்வுக்காக. உங்கள் மீது எனக்கு கொண்டு தனிப்பட்ட பகை கிடையாது. ஆனால் நீங்கள் எதிர்க்கவில்லையே. நீட் தேர்வை கொண்டு வந்து நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை சுடுகாடாக்கி விட்டார்களே, அதை எதிர்த்து போராடும் தைரியம் இல்லையே. என்ன காரணம்? குட்கா ஊழல் ஒரு பக்கம் மிரட்டுகிறது, பருப்பு கொள்முதல் ஊழல் ஒரு பக்கம் மிரட்டுகிறது, ஆம்னிபஸ் விலை கொள்முதலிலே வேற ஊழல் ஒரு பக்கம் மிரட்டுகிறது, துணைவேந்தர் நியமன ஊழல் ஒரு பக்கம் மிரட்டுகிறது, டெண்டர் விடுவதிலே ஊழல், நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை ஊழல் மிரட்டுகிறது, தலைமை காரியாலயத்திலேயே அமலாக்கத்துறை நுழைகிறது, மந்திரி வீட்டுக்குள்ளேயே அமலாக்கத்துறை நுழைகிறது. இந்த அச்சத்தின் காரணத்தினாக நீங்கள் எதிர்க்கவில்லை. ஆக 7.5 கோடி மக்களினுடைய வாழ்வை நீங்கள் பணயம் வைத்து விட்டீர்கள். 7.5 கோடி மக்களினுடைய எதிர்காலத்தை பாழாக்கி விட்டீர்கள். வருகிற ஆபத்தை தடுக்க தவறிவிட்டீர்கள். அதனால் உங்கள் அரசு அகல வேண்டும் என்று சொல்லுகிறோம். 18 தொகுதிகளில் இடைத்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர் அறிவித்தார், மத்தியிலே மலர்கிற அரசு மலர வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆகவே பிரதமர் பொறுப்புக்கு ராகுல் காந்தி வருவார் என்று திமுக தலைவர் பிரகடனம் செய்தார், அவர் அறிவித்தார்.
வருஷத்துக்கு 6,000 அல்ல, மாதத்துக்கு 6,000, வருடத்துக்கு 72,000. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய 25 லட்சம் பேருக்கு 5 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்போம் என்றார். இது எப்படி சாத்தியம் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மந்திரிகள் கேட்கிறார். கேட்பது அவர்கள் உரிமை. ஆனால் உலக பொருளாதார மேதை, இந்தியாவின் ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்தவர், உங்களுடைய தப்பாட்டத்துக்கெல்லாம் ஒப்புக்கொள்ளாமல் தூக்கி எறிந்து விட்டு போனவர், அவர் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது பேராசிரியராக இருக்கிறார். இன்றைய இந்து ஏட்டிலே அவருடைய இன்டர்வியூ வந்திருக்கிறது. அதில் சொல்கிறார், இந்த நியாய திட்டம் செயல்படுத்த முடியும், ஒழுங்கான முறையில் செயல்படுத்தினால் செயல்படுத்த முடியும். அடுத்து சொல்லுகிறார், கடைசியாக ஜனநாயகம் அழிந்து கொண்டிருக்கிறது. சொல்லுபவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் அல்ல, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் அல்ல, கம்யூனிஸ்ட் தோழர் அல்ல, உலக புகழ்பெற்ற பொருளாதார மேதை ரகுராம் ராஜன், தமிழ்நாட்டில் பிறந்த ரகுராம் ராஜன் சொல்லுகிறார், இந்தியாவில் ஜனநாயகம் ஆபத்துக்கு ஆளாகிவிட்டது. Democracy is under threat. ஜனநாயகம் ஆபத்துக்கு ஆளாகிவிட்டது. என்னுடைய அன்புக்குரிய பெருமக்களே, ஒரு செய்தியை படித்தேன். மகாத்மா காந்தி சத்தியாகிரக போராட்டத்தை தென்னாப்பிரிக்காவிலே நடந்ததை பற்றி அவர் எழுதுகிறார். சத்தியாகிரகா இன் சவுத் ஆப்பிரிக்கா புத்தகத்தில் எழுதுகிறார். அந்த செய்தியை கேட்டு நான் படித்துவிட்டு நான் திடுக்கிட்டு போனேன். இப்படி ஒரு சம்பவமா நடந்திருக்கிறது என்று காந்தியார் எழுதுகிறார். நாங்கள் நேட்டாலிலே இருந்து சத்தியாகிரகம் செய்வதற்காக ஏராளமாக போனோம். நிறைய பெண்கள் அதிலே பங்கேற்றார்கள். என் பக்கத்திலே வந்தார்கள். அனைவரும் தமிழ் பெண்கள் எழுதுகிறார். அனைவரும் தமிழ் பெண்கள். தென்னாப்பிரிக்காவிலே ஆறு குறுக்கிடுகிறது. ஆற்றை கடந்து விடலாம் என்று கருதி நாங்கள் உள்ளே இறங்கினோம். சற்று தூரம் போனவுடன் என் பக்கத்தில் வந்து கொண்டிருந்த ஒரு தமிழ் பெண், அந்த பெண்ணின் மார்போடு அணைத்து கையிலே கரத்தில் வைத்துக் கொண்டிருந்த 6 மாத கை குழந்தை கால் இடறியதால் தவறி தண்ணீரில் விழுந்து விட்டது. நான் பதறி கூச்சலிட்டேன். எப்படியாவது மூழ்கி அந்த தண்ணி குழந்தையை தண்ணீரில் இருந்து மூழ்கி நீச்சல் அடித்து மூழ்கி எடுத்து காப்பாற்றுங்கள், அந்த குழந்தையை காப்பாற்றுங்கள் என்று நான் சத்தமிட்டேன். ஆனால் அந்த பெண் அமைதியாக சொன்னாள், தலைவர் அவர்களே, என் குழந்தையை தேட முயற்சிக்க வேண்டாம், அது போய்விட்டது தண்ணீரோடு. நாமாவது மற்றவர்கள் பத்திரமாக கரை சேர வேண்டும். என் குழந்தையை கண்ணீரிலே விழுந்து விட்டது, ஐயோ காப்பாத்துங்களேன் காப்பாத்துங்களேன் என்று கூச்சலிட வேண்டிய அந்த பெண் அந்த இரவு எழுதுகிறார் புத்தகத்திலே, கூச்சலிட்டு பதற வேண்டிய அந்த பெண், என் குழந்தை போய்விட்டது, இனி இதை தேட வேண்டாம், மற்றவர்கள் பத்திரமாக கரையேறலாம் என்று சொன்னாலே அப்பொழுதுதான் தியாகத்தின் மதிப்பு என்ன என்று என் மனதில் பட்டது. என் தியாக உணர்வு அந்த தமிழ் பெண்ணிடமிருந்து கற்றுக்கொண்டேன். நான் இனி மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் நான் தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அதிலே எழுதியிருக்கிறார். அந்த மகாத்மா காந்தி உருவத்தை சுட்டு மீண்டும் சுடுவதைப் போல சுட்டு, அலிகாரிலே துப்பாக்கியால் சுடுவது போல் சுட்டு, அந்த செய்யப்பட்ட உருவத்தை கீழே மிதித்து, ஏறி மிதித்து, நெருப்பு வைத்து கொளுத்து விட்டு, காந்தியை இப்பொழுது மீண்டும் சுட்டுக் கொன்று விட்டோம், கோட்சே வாழ்க கோஷமிட்டார்களே. நாடாளும் பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களே, நெஞ்சம் பதறவில்லையா? நெஞ்சத்திலே திகில் ஏற்படவில்லையா? உலக நாடுகள் எல்லாம் போற்றுகின்ற ஒரு உத்தம தலைவரை, நெல்சன் மண்டேலாவினுடைய ஆதர்ச புருஷனை, மார்ட்டின் லூதர் கிங் வழிகாட்டி என்று சொன்ன மாபெரும் தலைவரை, இந்த தமிழ்நாட்டு ஏழை விவசாயி கோவணம் கட்டி கொண்டு நிலத்திலே கலப்பை பிடித்து உழுவதை பார்த்துவிட்டு எனக்கு மேலாடை வேண்டாம் என்று வைகை ஆற்றிலே தூக்கி எறிந்த அடிகளை இப்படி கொடூரமாக மீண்டும் சுடுவதை போல சுட்டு, நாங்கள் காந்தியை சுடுவோம், மீண்டும் சுடுவோம், கோட்சே வாழ்க என்கிறார்களே, கண்டனம் தெரிவித்தீர்களா? மார்தட்டி பேசுகிறீர்களே, முப்படைகளை பற்றி பேசுகிறீர்களே, விமானப்படையை பற்றி பேசுகிறீர்களே, செயற்கைக்கோளை வீழ்த்தி சுட்டுவிட்டோம் என்று இவரே விஞ்ஞானியாக மாறி செயற்கைக்கோளை சுட்டதை போல, தானே செயற்கைக்கோளை சுட்டதை போல மார்தட்டுகிறீர்களே. இந்த நாட்டினுடைய முப்படை வீரர்கள் எங்கள் காவல் தெய்வங்கள். எல்லையிலே பனிமலையிலே உயிரை கொடுக்கிறவர்கள் எங்கள் 130 கோடி மக்களின் காவல் தெய்வங்கள். யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, எந்த கட்சியும் சொந்தம் கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட அதற்கெல்லாம் பேசுகிற நீங்கள் இந்த சம்பவத்தை கண்டித்தீர்களா? ஏன் கண்டிக்கவில்லை? உங்களுக்கு அதிலே உடன்பாடு. காந்தியை சுட்டுக் கொன்றது உங்களுக்கு உடன்பாடு அப்படி என்றால் காந்தியை சுட்டது சரி என்கிறீர்களா? ஏன் கண்டிக்கவில்லை? இந்த கேள்வி விஸ்வரூபம் எடுத்திருக்கும். இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது. காரணம், உங்களை கட்டுப்படுத்துவது சங் பரிவார் கூட்டம், பாசிஸ்ட் கூட்டம். பாசிஸ்டுகளினுடைய அணுகுமுறைதான் இந்த அணுகுமுறை. ரத்த களரிகள் ஏற்பட்டுவிடக் கூடாது மக்களே. எல்லோரும் அண்ணனும் தம்பியுமாக வாழ்வோம். திருமுருகன் ஆலயத்துக்கு அறுபடை வீடுகளுக்கு செல்கிற கோடிக்கணக்கான பக்தர்கள் செல்லட்டும். சித்திரை திருவிழாவிலே கள்ளழகர் ஆற்றில் வருகிறாரா? பல 50 லட்சம் மக்கள் திரளட்டும். திருவண்ணாமலையிலே தீபமா 10 லட்சம் பேர் திரளட்டும். அவிநாசி அப்பன் அவிநாசி கோயிலா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் செல்லட்டும். சிவன் மலையா செல்லட்டும்.
முருகன் கோயிலா செல்லட்டும். அது தமிழை பாதுகாத்த 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் தமிழுக்கு மகுடம் சூட்டினார்களே, அப்பரடிகளும் ஞான சம்பந்தரும் சம்பந்தமூர்த்தியும் சேக்கிழாரும் நான் மதிக்கிறோம், திமுக மதிக்கிறது. அதே போல இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்கள் மசூதிகளில் சென்று தொழுகை நடத்தி கொள்ளட்டும். கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்கள் தேவாலயங்களுக்கு போய் ஜெபித்துக் கொள்ளட்டும். அண்ணன் தம்பிகளாக வாழ்வோம். மீண்டும் ஒரு ரத்த களரி வந்துவிடக் கூடாது. அதை தடுப்பதற்கு தானே மாண்டார், சுட்டுக் கொல்லப்பட்டார் காந்தியார். ஆக அப்படிப்பட்ட ஒரு பேர் என்ன கொலைகள், எந்த கொள்ளை, எந்த அக்கிரமத்தை செய்யலாம், அது வந்துவிடக் கூடாது இந்த நாட்டுக்கு. அந்த கவலையில் தான் இருக்கிற போது 10 மாதம் வயிற்றிலே சுமந்து குழந்தையினுடைய மழலை குரல் காதில் கேட்கும் என்று ஆசையோடு இருந்த அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு எய்ட்ஸ் நோய் ரத்தத்தை செலுத்தினார்களே, அழிந்து விட்டதே அந்த வாழ்வு. அதை விட மரணம், அதை விட மரணத்தை விட அது கொடியது. ஒசூரில், கிருஷ்ணகிரியில், தர்மபுரியில் 15 கர்ப்பிணி பெண்கள் கெட்டுப்போன ரத்தம் செலுத்தியதால் செத்து போனதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை எழுதியிருக்கிறதே. உங்கள் நிர்வாகத்திலே எந்த விதத்திலும் யாருக்கும் பாதுகாப்பில்லை என்பதுதானே நிலைமை. பொள்ளாச்சி சம்பவங்கள் அதைத்தானே காட்டுகிறது. 200க்கு மேற்பட்ட பெண்கள், ஐயோ, அந்த தாய் தந்தையை நினைத்தால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழி என்ன என்று கேட்கிறார்களே. இந்த கொடுமைகளுக்கு பின்னால் இருந்தது யார்? 3 ஆண்டு காலமாக கேள்வி எழுகிறது. இருக்காங்களே, இந்த மதுவின் கொடுமை எதிர்த்து 5000 கிலோமீட்டர் கால்களுக்கு கால்களில் ரத்தம் சொட்ட நடந்தவன் என்ற தகுதியோடு இதை நான் சொல்லுகிறேன். தமிழகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். சூரியனை ஜெயிக்க வையுங்கள். நாட்டின் நலனுக்கு பாடுபடுகிற தன்னலமற்ற சகோதரன் கணேசமூர்த்தியை உங்கள் எம்பியாக இந்திய நாட்டினுடைய மக்களவைக்கு அனுப்பி வையுங்கள் என்று அமைதியாக கேட்டீர்களே. நீங்கள் நீதிபதிகள், நான் ஒரு வழக்கறிஞர். நீங்கள் நீதிபதிகள், நான் ஒரு வழக்கறிஞர். நான் தமிழக வாழ்வுரிமைகளுக்காக நான் சுப்ரீம் கோர்ட்டிலே வாதாடியவன். 13 பேர் சிந்திய ரத்த துளிகள் நியாயம் கேட்கிறது. தூத்துக்குடி மண்ணிலே சிந்தப்பட்ட 13 பேரினுடைய ரத்த துளிகள் இந்த சுப்ரீம் கோர்ட்டிலே நீதி கேட்கிறது, தீர்ப்பாயத்திலே நீதி கேட்கிறது என்று வழக்காடிய வழக்கறிஞராக நீதிபதிகளே, நீங்கள் நீதிபதிகள், நீங்கள் தீர்ப்பளிக்க போகிறவர்கள், நீங்கள் தருகிற தீர்ப்பு தமிழகத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கின்ற தீர்ப்பாக, உதய சூரியனை ஜெயிக்க வைக்கிற தீர்ப்பாக அமையட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்திரையத்துக்கு தாரங்கள் என்று கேட்டு மாசற்ற மக்கள் தலைவர் வைகோ இதோ உங்கள் முற்றத்தில் உங்களது பகுதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள், மறந்து விடாதீர்கள், மறந்து மறந்து விடாதீர்கள். அண்ணா கண்ட சின்னமான உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு.